விழுப்புரம் வள்ளலார் தர்மசாலையில் தினம்தோறும் மூன்று வேளை அன்னதானம். விழுப்புரம் மாவட்டத்தின் பாண்டி ரோட்டில் அமைந்துள்ள விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் தினம்தோறும் மூன்று வேளைகளாக அன்னதானம் வழங்கப்படும் பணி எந்த விதமான தடையும் இன்றி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மழை, வெயில், புயல் என எந்த ஒரு வானிலை பாதிப்பும் இருந்தாலும் தர்மசாலையின் சேவை பணிகள் முற்றிலும் வழக்கமானபடியே நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்த தர்மசாலையை நிறுவனர் ஜெய அண்ணாமலை என்பவர். இவர் வள்ளலார் பின்பற்றிய ஜீவ காருண்யம் மற்றும் அன்னதானம் மேல் தானம் இல்லை என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டு பல ஆண்டுகளாக மக்களுக்காக இதனை வழிநடத்தி வருகிறார். தினமும் காலையிலும் மதியத்திலும் இரவிலும் மூன்று வேளைகளாக சமைக்கப்படும் சத்தான உணவு ஏழை எளிய மக்களுக்கும் முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இத்தர்மசாலையின் சேவையால் பயன்பெற்று வருகின்றனர். குறிப்பாக மழைக்காலங்களில் கூட உணவு வழங்கும் பணி தடையின்றி நடைபெறுவது தர்மசாலையின் விழிப்புணர்வையும் சேவை மனப்பான்மையும் எடுத்து சொல்கிறது. அன்னதான சேவையின் ஒவ்வொரு கட்டத்திலும் சுத்தமாக சமைப்பதிலிருந்தும் ஒழுங்காக உணவு வழங்கப்படுவது வரை அனைத்தும் பசிக்காக விரைந்த கருணை மனங்கள் ஆழ்ந்த பணிபுரிகின்றனர். நலத்தொடர்பு விரும்பும் நற்கருணையுள்ள பொதுமக்கள் அவர்களின் ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் இந்த சேவையில் பங்கு பெறுவதற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பு ஆண்மநேயமிக்க அருமை சகோதர சகோதரிகள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றோம். விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் தினசரி கடந்த பதினான்கு ஆண்டு காலமாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து தினசரி மூன்று வேளையும் தொடர் அன்னதான ஜீவகாருண்ய திருப்பணி எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தனிப்பெரும் கருணையினாலும் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவருள் துணையாலும் தடைபடாமல் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொட்டும் மழையை கூட இன்றைக்கு மதிய உணவு சாப்பாடு சாம்பார் ரசம் மோர் பொரியல் வடை பாயச அப்பளத்தோடு இன்றைக்கு அறுசுவை உணவு சிறப்பு அன்னதானம் வழங்கப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலும் தடைபடாது. எவ்வளோ மழையாக இருந்தாலும் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் திரு அருட்பிரகாச வள்ளலார் ஐந்தொழில் செய்கின்ற அருட்பிரகாசர் பசித்த ஜீவர்களுக்கு பசியாற்றுவித்தல் செய்கின்ற இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்கின்ற புண்ணிய காரியம்தான் அங்கே இங்கே க காரியப்பட்டு கொண்டிருக்கிறது. கடவுள் அருளை பெறுவதற்கு சாதனம் புண்ணியம் என்பதுதான் வள்ளலாருடைய வழிபாடு. ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு, ஜீவகாருண்ய ஒழுக்கமே சாதனம் என்பதை நினைவில் நிறுத்தி கொண்டு வள்ளல் பெருமானுடைய திருவருள் பெருங்கருணையினாலே விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் தொடர்ந்து ஜீவகாருண்ய அன்னதான திருப்பணி தடைபடாமல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வள்ளலாருடைய பெரும் கருணை தான். ஏன்னா எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகளினால் சிறிதும் தடைபடாமல் பசித்தவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பது வள்ளல் பெருமானுடைய அருள் வாக்கு. யார் யாரை தடுத்தாலும் அந்த தடைகளினால் இடம் நேரம் காலம் கருதாது பசித்தவர்களுக்கு உணவளிப்பதுதான் கடவுள் அருளுக்கு சம்மதம் என்று தெளிவாக ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்கின்ற நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். அதை கருத்தில் கொண்டு நம்மவர்கள் இங்கே தொடர்ந்து அன்னதான திருப்பணிக்கு அரிசியாகவும் மளிகையாகவும் காய்கறிகளாகவும் எரிபொருளாகவும் வழங்கி தடைபடாமல் இந்த ஜீவகாருண்ய திருப்பணிக்கு உதவிக்கரம் நீட்டுகிறார்கள். அந்த புண்ணியமூர்த்திகள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறோம். என்னுடைய பெயர் ஜெய அண்ணாமலை, விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலை நிறுவனர்.